அன்பு உள்ளங்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம கொடைக்கானல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் சைடில் வந்து நம்ம சீதா பறிக்கிற ஒரு தோட்டத்துக்குள்ள வந்திருக்கோம். நம்ம ஃப்ரெண்டோட தோட்டம். இதுக்கு வந்து நம்ம இப்போ கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ சீத்தாப்பழம் வந்து பறிக்க போகிறோம் நண்பர்களே. அப்படியே பாருங்கள். இது நமக்கு வந்து ஹைட் பத்தலை, அதனால் நான் ஒரு குச்சி எடுத்திருக்கேன். மேலே உங்களுக்கு பறித்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. பறிச்சாச்சு நண்பர்களே. ஆனால் கீழே விழுந்துருச்சு, டேமேஜ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நண்பர்களே. பறிச்சாச்சு, கிளையோடு தான் விழுந்திருக்கு, பரவாயில்ல. அந்த பாருங்கள், நம்ம கையில் இருக்க பாருங்கள் எவ்வளோ பெரிய சீத்தான்னு, அருமையான சீத்தா. இதை நம்ம எடுத்துகிட்டு போய் அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அரிசி வச்சுருப்போம் பாருங்கள் வீட்டில், அரிசிக்கு மேலே வச்சோம்னாவே நல்லா பழுத்துரும். அப்படி இல்லைன்னா ஒரு அட்டைப்பட்டியில் போட்டு கொஞ்சம் வந்து வச்சுருந்தோம்னா ஒரு 3 டேஸ் 4 டேஸில் வந்து நல்லா பழுத்துரும், நல்லா வாசனமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மருத்துவ குணம் உள்ள பொருள். இது கொடைக்கானலுக்கு நீங்கள் வரும்போது வந்து சின்ன கடை பெரிய கடை நிறையா கடையில் இந்த சீத்தாப்பழம் வச்சுருப்பாங்க. கேட்டு வாங்கி பயன்பெறுங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துலேயே வந்து ஒரு சௌசௌக்கா பந்தல் நிற்கிறோம். இப்போ இதில் தான் இப்போ வந்து உங்களுக்கு சௌசௌக்கா காமிக்க போகிறேன் நண்பர்களே. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், உள்ளே வந்துட்டோம். இதை பாருங்கள் எவ்வளோ பெரிய சௌசௌக்கா இருக்குன்னு. இந்த சௌசௌக்கா வந்து பார்த்திங்கன்னா வந்து சாம்பார், புளிக்குழம்பு, இந்த கறி குழம்பு இந்த மாதிரிக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீர்க்காயின்னு சொல்லுவாங்க இந்த காய்கறியை. ரொம்ப அருமையான சௌசௌக்கா பந்தல் அது. வாங்கி நீங்கள் அந்த மார்க்கெட்லேயே கிடைக்கும், காய்கறி கடையிலேயே வாங்கி பயன்பெறுங்க நண்பர்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ விவசாயிகளோட சேர்ந்தே இவ்வளோ சௌசௌக்கா நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை ஃபுல்லாக நீ பேக் பண்ணி நம்ம ரோட்டுக்கு கொண்டு போகணும் நண்பர்களே. பாருங்கள், அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது விவசாயிகள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்து மார்க்கெட்டிங் பண்ணி ஹோல்சேல் கடையில் கொடுத்து அதுக்கப்புறம் நமக்கு மார்க்கெட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம காய்கறி மார்க்கெட்டில் சாப்பிட்றோம். ஈஸியாக கிடச்சிருச்சு வாங்கிடணும். ஆனால் விவசாயிகளோட கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா நாள்தோறும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இது கஷ்டப்பட்டு விளைய வச்சு மிருகங்கள் பார்க்காம இதுக்கு வந்து சில இதெல்லாம் போட்டு உரங்கள் மருந்துகள் அடித்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எல்லாத்தையுமே இங்கே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பி. இந்த பாருங்க, இது காப்பி கொட்டை. இப்போ வந்து இந்த காப்பி கொட்டையாக இருக்குது. இது காயை போட்டு காஃபி அரைச்சிருவாங்க. இது வந்து சிக்கரி, என்ன சிக்கரி தானே, சிக்கரி கலக்காத காப்பி தொட்டை. அது வந்து ரெட் கலர் ரெட் சேர் அடிக்கும். இந்த பாருங்க, காமிங்க கொஞ்சம் வீடியோ காமிங்க நண்பர். இதெல்லாம் காமிப்பாங்க பாருங்கள். இந்த ரோடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இந்த வழியை பாருங்கள், இந்த வர்ற வழியெல்லாம் விவசாயிகள் டெய்லி நடந்து வர்றது எல்லாமே வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் வந்து வயிற்று பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மார்க்கெட்டில் ஈஸியாக கிடச்சுன்னு வாங்கிடுவோம். ஒவ்வொரு விவசாயத்துலேயும் கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணால் தான் நமக்கு வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே, நம்ம வந்து இப்போ வந்து ஒரு வாழைத்தோப்பில் இருக்கோம். இப்போ வந்து வாழைத்தார் வெட்டி தரேன்னு அண்ணே சொல்லியிருக்காரு, இங்கே கூப்பிட்டு வந்திருக்காரு. பாருங்கள் எவ்வளோ வாழை மரங்கள் இருக்குன்னு. இப்போ இதில் தான் நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். வீடியோக்குள்ளே போவோம் நண்பர்களே. வாழை மரத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை தான் வெட்ட போகிறாங்க, வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சவுண்டு கூட உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள் நண்பர்களே, இதை தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே பார்த்துனே சூதானே. இப்போ வந்து கீழே விழுங்க பாருங்கள் நண்பர்களே. முக்கால்வாசி வெட்டிட்டாங்க.
விழுக போகுது. வெட்டி முடிச்சிட்டாங்க, கீழே விழுந்துருச்சு, எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய வாழைக்காய் வந்துருச்சுன்னு. இதை அப்படியே நம்ம கொண்டு போய் இதையும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பழுக்க போடணும். இந்த சோகையெல்லாம் அதெல்லாம் போட்டு நெருப்பு போட்டு வைப்பாங்க, பற்றி கொளுத்தி வைப்பாங்க சில பேர். ஆனால் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தேடு. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மலை வாழை. அதனால் வந்து இப்போ நம்ம ரோட்டு கொண்டு போகணும் நண்பர்களே. அதான் தூக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராங்க பாருங்கள்.
பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த கரடு முரடான பாதையில் பாலத்தாரை வெட்டி கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள். பாதையை காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு வழியாக ரோட்டுக்கு வந்தாச்சு நண்பர்களே. இது நான் தூக்கிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட் பலாப்பழம். இது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறது வந்து பலாக்காய் தான். இப்போ வெட்டி க்ளீன் பண்ணி இதுலேயும் காமிப்பாரு பாருங்க. ஏன்னா உள்ளே வந்து காட்டுக்குள்ளே வேறு போயிட்டு வந்திருக்கோம். அதனால் என் காலில் எதுவும் அட்டை ஏறி இருக்கான்னு முதல் பார்த்துக்கிறேன் நண்பர்களே. ஏன்னா இந்த அட்டைப்பூச்சி வந்து இருக்கிறது கண்ணுக்கே தெரியாது. அப்படியே நம்மளை வந்து இந்த அட்டைப்பூச்சி கடிச்சாலும் கெட்ட பிளட்டை மட்டும் தான் எடுக்கும், நல்ல பிளட்டை எடுக்காது. அதுவும் ரொம்ப நல்லா ஒரு அது ஒரு மருத்துவம் இதெல்லாம். அதனால் நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம் நண்பர்களே. எடுத்து பார்ப்போம். இவர் வேறு இந்த பலாக்காயை சீவிக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. பார்ப்போம் நண்பர்களே. இவர் வேறு மெத்தேடில் நமக்கு வந்து அந்த பலாக்காய்
ஒவ்வொரு பையன் அவ்வளோ
சாம்பார் புளி குழம்பு வச்சுக்கலாமா?
கொட்டையை மட்டும் எடுத்து தரேன் இருக்காரு.
ஆ
இந்த விதையை ஃபுல்லாக அப்படி
இப்படி வேணுமா வச்சுக்கலாம்.
அது
எடுத்துட்டு
பார்ப்போம் நண்பர்களே.
பாசிப்பருப்பு போட்டோம்னா
கொட்டையை மட்டும் பார்த்து எடுத்து போட்டிருக்காரு பாருங்க. இது ஃபுல்லாக சாம்பார், புளி குழம்பு, கறி குழம்பு இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ தங்க சாம்பார்.
மொச்சப்பயிர் மாதிரி, ஏன்னா மொச்சப்பயிர் மாதிரி
ம்.
நிறைய சத்து இருக்கா அதில்?
ஆர்கானிக்னே எந்த
ஆர்கானிக்கா?
உரம் மருந்து எதுவுமே இல்லாத நோய் இதுதானுங்க.
ஹெச்ஓடியும் இல்லை.
நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கா?
ம்.
மாவு பொருள் நம்ம கப்பக்கிழங்கு இருக்குதுல்ல, கப்பக்கிழங்கு மாதிரியே இது மாவு பொருள் தான்.
மாவு பொருள். ஆமாம்,
வாய்வு இருக்கவருக்கு வந்து கொடுக்கக்கூடாது.
வாயு இருக்கவங்க மட்டும் சாப்பிடக்கூடாது.
பாபு அங்கே
பெரிய மொச்சப்பயிர் மாதிரி இருக்குது.
ஆமாம். ம்.
இது மிச்சமாக இருந்தால் அப்படியே ஆட்டுக்கு வச்சுக்கலாம். ஆடு நல்லா சாப்பிடும்.
ஆட்டுக்குட்டி சாப்பிடும். நல்லா தான் இருக்குது.
நான் ஒரு காய் எடுத்துக்கிறீங்க.
இப்போ எடுத்துகிட்டு போய் நண்பர்களே வீட்டில் போய் சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நன்றி.
இன்றைக்கி விவசாயிகளுடைய போய் எல்லா பொருளும் ஏற்றி வண்டியில் வச்சாச்சு நண்பர்களே. நண்பர்களே இப்போ டைம் வேறு 5:45 ஆச்சு. அப்படியே கிளம்பி ஊருக்கு போயிடுவோம் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.